மகளிர் தினத்தை முன்னிட்டு இருநூறு சதுர அடியில் முப்பத்தி ஐந்தாயிரம் முத்திரை அச்சுகளால் உருவாக்கப்பட்ட அன்னை தெரசா ஓவியம் வரைந்து உலக சாதனை படைக்கப்பட்டது. சென்னை புழல் சூரப்பட்டு பகுதியில் செங்குன்றத்தை சேர்ந்த அனுஷா அவர்கள் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்திய வளர்ச்சிக்காக பாடுபட்ட பெண்கள் மற்றும் பெண்கள் தலைமுறைக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து வரும் சாதனை படைத்த நாற்பத்தி ஐந்து பெண்மணிகளின் முகங்களை முத்திரை அச்சுகளால் இருநூறு சதுர அடியில் அன்னை தெரசாவின் ஓவியமாக வரைந்து உலக சாதனை நிகழ்த்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மூன்று நாட்களில் முப்பத்தி எட்டு மணி நேரம் நடத்தப்பட்ட இந்த உலக சாதனையில் முப்பத்தி ஐந்தாயிரம் முத்திரை அச்சுகளால் அன்னை தெரசா மற்றும் சுதந்திர பறவை வரைந்து உலக சாதனை படைத்தார். இதனை யுனெஸ்கோ உலக சாதனை நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டு யுனெஸ்கோ உலக சாதனை நிறுவன இயக்குநர் சிவராமன் மற்றும் எவரெஸ்ட் மலையை ஏறிய முதல் பெண்மணி முத்தமிழ் செல்வி, கோலாலம்பூர் அனைத்து உலக வர்த்தக சபை தலைவர் செழியன் குமாரசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உலக சாதனை படைத்த அனுஷாவுக்கு உலக சாதனையில் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழையும் பதக்கங்களையும் வழங்கினார். இதில் மாணவியின் பெற்றோர்கள், மாணவர்கள், அகாடமி ஆசிரியர்கள் என பலர் உடனிருந்தனர்.